கிடைக்காதா?
அது சின்ன
அவ்வளோ அவ்வளோ
எனக்கே கிடைக்க மாட்டேங்குது.
இது வரேன்.
இங்கே
ஹாய்,
அது முடிஞ்சு போச்சு, வழி வழியா போடு.
என் அக்கா வீடு வந்திருக்கேன், முத்தியால்பேட்டை. ஆமாம்,
லைவ்ல யாருமே இல்லை, தனியாக பேசுங்க.
போடு.
வருவாங்க வருவாங்க. எல்லாம் நம்ம பேசினா தான் செக் பண்ணுவாங்க. இதை பாருங்க, கோலம் போட்டிருக்கோம் வெளியே. இதெல்லாம் நான் காட்டுவோம் பொங்கலுக்கு.
உக்காந்துங்கிறோம் கோலம்.
இருக்கட்டும், வருவாங்க வருவாங்கடா.
ஆ, மெம்பர்ஸ் யாருமே வரல மாமா.
இதெல்லாம் பார்த்துட்டு வருவாங்கடா. இதுதான் எங்கள் அக்கா, இவங்க வீடு தான் இது.
மூணே பேர்.
ஆமாடா, இப்போல்லாம் லைவே சரியாக வரமாட்டேங்குதுடா.
மூணே பேர்.
வாடா.
என்ன ஒரே சுரேன் அண்ணா மெசேஜ் பண்ணிருந்துச்சு போல.
இல்ல இல்ல இல்ல,
ஏதா?
முனியது இந்து காமெடியெல்லாம் வருது பாத்தியா?
ஆமாம், வா வா. அக்கா பையன், பக்கத்து வீடு அக்கா பையன்.
அவன் ஃபேஸ்புக்கில் பேசுவான், அப்படியே கொஞ்சம் நாடகம் மாதிரி நடிக்க வைப்போம் எல்லாம்.
மாத்திரை கொடுத்தத ராத்திரி போடு, வாங்கிட்டு வந்ததை
யூடியூப் யூடியூப் பண்ணுவோம். ஹாய்,
அவ்வளோ
இப்பயே பாதி பேத்தாங்க.
வாங்க.
மெடிக்கல்ல ரொம்ப வாங்கி போடாதீங்க சார். ஒருத்தருக்கு ஆகும், ஒருத்தருக்கு புண்ணாயிடும். நீங்கள் அதில் இதுக்கு ஜெல்ஸ்
சிக்னல் இல்லைடா, ஒன்றுமே வரலடா.
வாங்கி வச்சுக்கிறேன்.
அதுதான் வீட்டில் இருந்தால் ரூமில் இருந்தால் வரவே இல்லைடா சுத்தமாக.
அது சாப்பிடுங்க ஜெல்ஸ்.
வெந்தயம் ஊற வச்சு வெந்தயம்
அந்த வீடியோ ஒன்று டவுன்லோட் பண்ணுறேன், வர.
நம்மளாம் போட்டால் லைவ்
நீ ஒன்று ஆன் பண்ணி போடு, ஹாய் போடு,
வெந்தயம் பாதாம் பருப்பு குடி, சூடு தணிச்சிடும்.
இரு மாமா, நான் வரேன் லைவ்ல.
ஜெல்ஸ் வந்து புண்ணாகாது.
வா ஹாய் போடு.
நம்ம மாத்திரை சாப்பிட்டோன்னே இந்த இடம் ரணமாக கூடாதுன்னு அதை போடணும். நீ வேணாம்னு என்கிட்ட திருப்பி கொடு, நான் போடுறேன்.
அதை அதை ஒரு இந்த இது போண்டா துணிக்கு
ஹாய் தானே போட்டிருக்கேன்.
உந்துலயே வரல.
உந்துலேயே எதுலேயுமே வராது, சிக்னலே இல்லை.
ஜூஸ் வச்சு இங்கே வந்து அரைச்சி வச்சு
எதுவுமே சாப்பிடல கல்யாணத்துல, அது அப்படியே வந்துச்சா.
நீங்களா? ஆ அப்படியே
ரெண்டு சிம்மா
ஒரு சா போண்டா சாப்பிட்டுங்களாமே சக்கரை ஃபங்க்ஷன்ல.
தண்ணியா அவங்க போடல. நான் அப்படியே கம்முனே வச்சுக்கிங்க.
எதுவுமே துண்ணாத அப்படியே வருது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஐயோ தொண்டை
welcome,
அது கூட
கட்டிக்கும்,
வாங்க, நல்வரவு.
வாங்கி வச்சுங்க.
ரொம்ப தொண்டை கட்டிக்கும்.
எழுபது கிலோ
குடி எல்லாத்தையும் கலர்ல இதோட கல்யாணம்
அதை எப்படி நான் அவ்வளோ வாங்குறதுதான்
கல்யாணத்துக்குள்ள கல்யாணத்துக்குள்ள பெயிண்ட்ல போடணும்.
அவ்வளோ போச்சாப்பா?
நைட்டில் தான் போட்டுருந்தேன்.
பெயிண்ட்ல ரங்கோலி மாதிரி அவ சாக்பீஸ்ல வரைஞ்சி கொடுத்தாங்கன்னா அவங்க
போன முதல்ல ரிசீவ் பண்ணிட்டு அதுல பாபு வாங்குறது
எனக்கு அஞ்சு பாயிண்ட் தான் காட்டுதுடா.
பெயிண்ட்ல போட்டுக்கணும்.
ஃபோன் பண்ணட்டுமா கீர்த்திக்கு?
என்னாச்சு?
வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க.
வீட்டில் தாங்குதாமா?
கேட்டு இவன் வராதுன்னு
இங்கே என்னடா சுத்தமாக வரலையாடா, அநியாயமாகுது.
அது போட்டுருங்க.
ஜியோ தான்.
இந்த வருஷம்
ஏன் ஏன் பட்டன் ஃபோன்ல வருதா?
ஜியோ தான். ஆ,
பட்டன் ஃபோன்ல வருதா?
அப்புறம் குழந்தை ஆகிடுதுங்க,
ஆமா,
பட்டனில் வரும்
போட முடியாது.
இதோ ஃபுல்
இதில்.
அது கலர்ல போட்டு
சிக்னல் வருதா?
அப்படியா? இதில் மாதிரி சிக்னலே கம்மியாக இருக்குது, ஒன்றுமே
அவன்
வந்தா கூட சரி,
இல்லை.
இதோ
அவளும் முதல்
இத்தனைக்கும் எந்த ஃபைவ் ஜி,
இருங்க, பட்டன்
வருஷம் அம்மா விட்டு வரல. அதுக்குள்ள பெயிண்ட்ல போட்டு
ஃபுல் சிக்னல் காட்டுது இதுல பட்டன் ஃபோன்ல.
இங்கே இந்த ஃபைவ் ஜிடா.
அவளே ஒரு நாள் ராத்திரில மேல அழகா போட்டுருந்தாங்க.
ஒருத்தர் இருக்காங்களா?
ஒரு நாள் வெள்ளை போட்டுருந்தாரு.
ஒருத்தர் வந்திருக்காங்க, இப்போ இங்கே சேட் பண்ணுவாங்க பாரு.
பெயிண்ட்ல போட்டு விட்டோம்னா அப்படியே வந்துடும்.
யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க.
அவளோட விட்டுடலாம். நீ பொங்கலுக்கு தெருவு தெருவு போயிட்டு தெருவு பக்கத்துல இடம்.
ஹாய், வாங்க நட்புகளே, சேட் பண்ணுங்க.
கீழே போடணும், எல்லாம் பக்கத்துல போடணும்.
நாங்கள் வந்து இங்கே காஞ்சிபுரம் பக்கத்தில் முத்தியால்பேட்டை எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆமா, அது நானே வீந்துருக்குப்பா.
எங்கள் அக்கா பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம்,
அதான் கண்ணு தெரியல யாரு.
இங்க நம்மளுக்கு இத வெளியே இங்க இடிஞ்சுது பில்லர் மாதிரி.
ஒரு அக்கா பொண்ணுக்கு. அது முடிச்சுட்டு வரவேற்பு இன்றைக்கி முடிஞ்சிருச்சு, நாளைக்கு கல்யாணம்.
ஆமா ஆமா.
அதுக்காக இங்கே இன்னொரு அக்கா வீட்டுக்கு இங்கே ஸ்டே பண்ண
அது அங்கதான் ஓரமா
ஒண்ணும் இல்லை சார்.
வந்திருக்கேன்.
அது இப்ப அந்த
ஏய்
அவங்க
அதை இவனை
இங்க பாரு
மகனுக்கு நாளைக்கு மதியம்
செஞ்சுட்டு அடே அவனுக்கு தானே
இந்து, இது வரைக்கும் கட் பண்ணிடணும்.
நிச்சயதார்த்தம், அதுக்கு போகணும்.
கட் பண்ணிட்டு மேல ஒரு சொரை போட்டு அப்படியே தரையிலேயே எடுத்துட்டு போய் அந்த செவத்துல வச்சிடணும்.
அது மேரேஜ் பார்த்துட்டு இங்கே போகணும். இப்போ தென்றல் திரை வந்திருக்காரு பாரு.
அது இவன் வைப்பாருன்னு பார்ப்பாங்க.
டேய்,
இந்த மாதிரி பில்லர் லாஸ்ட்ல
ராகேஷ்
ஏமா
அங்க வைக்கலான்னு
வந்திருக்காங்க பாரு.
பில்லரே தேவையில்லை. இந்த கவுத்து நான் எதுவுமே பைப்
ஹாய், வணக்கம். எந்த ஊர் நீங்கள்?
உங்களுக்கு தெரியுது, நீங்க நீங்க உங்களுக்கு தெரியல.
தென்றல் துறை.
அப்படியே வந்து
நான் என்ன பண்ணுமா, அந்த கட்டை எடுத்துன்னு வரும்போது இதுல மாட்டிக்கிச்சு.
Hi, how are you? Very fine fine. அக்கா வீடு இது, காஞ்சிபுரம் வந்திருக்கேன்.
ஏதோ இடியில தடுக்குன்னு வீழ்ந்து இருந்தேன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு எனக்கு தான் நீங்க தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம்.
வாங்க, சாப்பிட்டீங்களா?
எப்ப இது இதுல மா மாட்டிக்கிச்சு புடவை.
என்ன சாப்பிட்டீங்க?
எப்பா
நம்ம குச்சின்னு வந்தியா அப்ப நீ தர தர தரன்னு ஒரு அதே மாதிரி தான் அந்த பையன் வந்தாரா யுவராஜ். அவன் தூக்கி போனான்.
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் வந்திருக்கேன்.
இங்க குறுக்க எனக்கு தெரியாது, அவன் தாண்டி போறான்.
அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
நான் வரதுக்கு வருது.
லைன் தான் அதுதான் போட்டோம்.
டேய், இது எப்படி நீ போய் சொல்லலாம்? மனசாட்சியே இல்லாம நான் வந்து அங்க நீ இது இங்க
அக்கா பையனுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம்.
ஏய்
ஏய்,
ஓ குட்.
இப்ப இல்லடா, இப்ப ராத்திரி
நம்ம அந்த பிள்ளையோட விட்டு போயிட்டோம்டா.
அக்கா பையனுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம்.
அது நீ எத்தனை என்ன
ஒரு அக்கா பொண்ணுக்கு இன்றைக்கி என்கேஜ்மெண்ட்டு.
ஏன் நான் அந்த பிள்ளையோட எத்து போவாது
அதை முடிச்சுட்டு நாளைக்கு மேரேஜ் பார்த்துட்டு இங்கே மதியம் இவங்களது நிச்சயதார்த்தம்.
அப்புறம் அதை இவன் கூட்டாது.
நாளைக்கு ரீல்ஸ் போட்டிருப்பேன்.
வாசல் இருக்கவங்க வருவாங்க.
இப்போ ரீல்ஸ் போடலான்னு பார்த்தா அது சிக்னலே இல்லை.
ஏய்
இல்ல எதனா
இப்போ தான் வெளியே வந்து போட்டுருக்கேன் ரோட்டில்
வாய எடுத்துக்கீங்க.
இந்த இடத்துல
லைவ்.
அதுதான் சொன்ன சாமான
எதனா கவுத்து,
போற போற எத்தனை
கவுரு சருன்னு
சிக்னலே இல்லை இங்கே சும்மா.
எதனா ஒரு பொருள் பகிட்டு
சாமான் வேணான்றது எடுத்து
இந்த பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் ரோடு,
ஒரு கவுத்து போடுவோம்.
அலுமினிய சாமான இதுல கவுத்து கவுத்து
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
யாருன்னா நரம்பு தூக்கி போட்டாங்கன்னா,
வச்சா
யாரும் வந்து போ வரமாட்டாங்க.
இங்கே வந்து என்ன ஃபேமஸ்னாக்கா தறி தான்.
ஆ யாருன்னா தூக்கி போயிட்டாங்கன்னா
எல்லாம் இங்கே பட்டுத்தறி ஃபுல்லாக.
சரி, அது என்ன
இங்கெல்லாம் பட்டுத்தறி தான் ஃபேமஸ். ஆமாம், இந்த பாருங்கள் என் அக்கா பையன், இன்னொரு அக்கா பையன், அவங்க டாகு எங்கள் ஐடி மாதிரியே,
நான் அது பயப்படுது,
இல்லை, கொலை கொலை.
எங்கள் ஐடி மாதிரியே ஒருத்தி.
அது பயப்படுது,
என்னடா என்னடா என்னடா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைடா.
பக்கம் உரம் போயிட்டு அது சொருவிட்டு.
இல்லை இல்லை, கிட்ட வந்தால் உழைச்சிரும்.
அப்படியா?
அது பயந்து போகுது.
சூப்பரா.
யாரையுமே சாப்பிடாது கிட்ட.
உங்கள் அக்கா பையன், அவங்க டாக் இது. நான் ரொம்ப நாள் ஆச்சு வந்து, அதனால் பார்த்தோன்னே என்னை கத்துறான்.
அது வந்து
கேட்டு போடுறது குத்துறாங்க கம்முன்னு
அது ஈத்த போகுதுடா விட்றா.
எங்கள் ஐடி மாதிரி இல்லையே, நாங்கள் ஒரு டாக் வச்சுருக்கோம் ஐடி.
ஏ இதை எடுத்து இதுல கேட்டு
ஆமாம்,
அது என்னடா வரவே மாட்டேங்குது.
போடலாம், அதுக்கு பெரிய கேட் போட்டுடலாம்.
ஆமா பெஸ்ட் கேட் போட்டுன்னு வச்சுக்கோ, நேரா இருக்கும்.
சூப்பர் சூப்பர். எந்த ஊர் நீங்கள்?
தாண்டி இதுள்ள வரப்போகுது.
தாண்டி இல்லை, அங்க வச்சுக்குவோம் அந்த பிள்ளை.
தென்றல் திரைன்னு இருக்கு. நேம் தெரிஞ்சுக்கலாமா?
அம்மா இது ஒழுங்கா போறாம்மா.
சரி, அது வரைக்கும் உங்ககிட்ட தேவையில்லை. அது உண்டான கவுரு
அம்மா
இங்கே ஃபுல்லாக இங்கே தறி தாங்க, பட்டுத்தறி.
வரவங்க தான் பி வரும்.
எம் அது
ஆமாம்,
அதான் ஒழுங்கா போடுறேன்.
அது you model M
You model அம்மா. இப்ப நான் யூன்னு எடுக்கணும், எம்னு எடுக்கணும்.
U M model
இப்ப நான் டபிள்யூ ஆகுது.
ரோட்டில் தான் வந்து லைவ் போட்டிருக்கேன்.
இதுனா டபுள் தான்.
வீட்டில் சிக்னலே இல்லை
எம் போட்டுனா
தலைகீழ பார்த்தா எல்லாமே டபுளா தான் தெரியும்.
உள்ள.
வாடகை என்ன
நீ போடு, அதை அழிச்சிட்டு.
எனக்கு போட்டுறாது கலர் தான்.
எங்க போட தெரியாதுன்னு பேசாது.
நான் போட்டுமா என்ன?
வாங்க, தனியில் உட்காந்துக்கிறீங்க. ஏ எது நடாது
இது எல்லாமே அந்த
இது போய் உங்க ஊர்ல பண்ணி நான் காலைல ஏழு போட்டு.
நாளைக்கு ஃபங்க்ஷன்றனால இங்கே கோலம் போட்டிருக்காங்க அக்கா வீட்டில். இந்த கோலம் பாருங்கள்.
உங்களுக்கு அதுதான் திட்டம்.
மாமா வந்து பாரு, அப்படியே உள்ள வாங்க, அங்க லைட் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆ வாடா.
இங்க ஆஃப் பண்ணுவோம்.
Welcome
இதோ வெளியா
சரி, அப்புறம் கதவு மூடிட்டு வா.
welcome welcome. கோலம் பாருங்க, கலர் கோலம்.
யார் கேட்பீங்க?
லவ் டு ஓடி போகுது.
இல்லை நான் எந்த இல்லைம்மா, எங்கள் அக்கா வீடு காட்டுறேன் பாருங்க.
இங்க என்ன ஆளே விட்டுருக்கீங்க?
அது டிசைன் அப்படிதான்.
லைவ் சிக்னலே இல்லையே, நல்லா வருதுடா. இங்கேயே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போலாமா? ராகேஷ் மகன் ஒரே ஸ்டூல் மட்டும் தான் அவனு.
இது கொஞ்சம் மோட்டர் டைம் பாரு, பத்துதே டைம் பாரு,
யாரு?
இப்படியே உக்காந்துக்கலாம்,
டைம்
டைமா பத்து ஒன்பதே முக்கா.
நல்லா இருக்குது.
ஏ பத்தே முக்கா.
சரி.
ஆ
அந்த இப்ப சின்ன முள்ளு எதை எதில் நிக்குது பெரிய
ஏ சின்னதாக ஸ்டூல் மாதிரி இருந்தால் கூட தாடா.
பெரிய ஒன்பதுல நிக்குது.
கரெக்டா எதில் இருக்குது பாரு.
ஹாய் ஹாய்.
அதான் பத்தே முக்கா, பதினொன்னு ஆகும், கால் மணி நேரம்.
இல்ல கரெக்டா இருக்கா? நாலு நிமிஷம் போடு வண்டி அந்த நிமிஷத்துக்கு பாருங்க.
அதான் சொன்னேன்.
அவ்வளோலாம் கஷ்டப்பட்டவள பத்து நாற்பது.
போதுமா?
நாற்பத்தஞ்சா?
அது பாரு,
நாலு நிமிஷம் வந்து
ஒண்ணும் இல்ல, பத்துல வரும்போது ஆஃப் பண்ணு.
என்னது
கொஞ்சம் தண்ணி இருக்கும்.
அம்மா ஸ்டூல்லாம் இல்ல, சாப் தான் இருக்குது.
ஆஃப் பண்ணாத, பத்துல ஆஃப் பண்ணு.
என்ன சேரா?
ம் சரி.
காலையில எழுந்து குடிக்க தண்ணி தவிர.
கட்டச்சாரு
மரச்சேரா?
இங்க வந்து உட்காந்துருக்காங்களா?
இங்கே தெரியுமா?
தெரியுமா?
இருட்டாக்குதுடா. ஆ சரி சரி, போதும்.
ஆ தெரியுது.
ஓகே ஓகே. ஏன்னா உள்ளே வந்தால் சிக்னல் இல்லைடா. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன். மேலே வருமா மாடிக்கு?
வெயிட் பண்ண முடியாது.
அவங்களுக்கு ரூம் அங்கே தானே?
அங்கேதான். நீ பாத்துக்கோ போவான்.
அதுதான் எல்லாம் நீங்கள் சத்தம் நல்லா இருந்தது.
சரி
வீட்டு உள்ள வீட்டு உள்ள தான் ஒன்றுமே இல்லை. நல்லா இருந்தது.
சரி.
வீட்டு உள்ள வீட்டு உள்ள தான் ஒன்றுமே இல்லை. கஸ்தூரி
ஆ ஆமா,
ஆறு மணி கிளம்பிடலாமா?
இந்தாடா, இந்த கதவுடா,
இங்க இருந்து ஆறரை கிளம்புனா அங்க கால் மணி நேரம் தான்.
தான் ஆட்டோவில் போயிடலாம்.
இந்த கதவு
போயிட்டா நான் பாக்கணும்.
அவன் வரலடா அவன்.
போகும்போதே பேக்லாம் எடுத்துன்னு போயிடலாம்டா முனே.
சும்மா அப்படியே
அப்படியா?
பேக்லாம் எடுத்துன்னு போயிடலாம்.
அப்படியே போடு, அவ்வளவுதான்.
அங்கிருந்து நான் பன்னெண்டு மணிக்கு சத்தத்துக்கு
ஏய் தாப்பால் போடாத, குமார் அண்ணா வருவான், தாப்பால் போடாத.
நான் என்ன சொல்றேன், பார்த்துட்டு இங்க வந்துட்டு போயிடலாமான்றேன்.
திற திறக்க முடியுமா?
வந்துட்டு போனீங்கன்னு வச்சுக்கோ, அங்கிருந்து வரத்துக்கு இருபது ரூபா,
தாப்பாலே போடல, சும்மா தான் சாத்திக்கிறேன்.
சரி
மறுபடியும் போறதுக்கு இருபது ரூபா.
பத்து முறை வந்து வந்து போவியா?
சரி
ஏன் சார், நாங்க பத்து மணிக்கு வரதுக்குள்ள நீங்க சத்தத்துல தானே இருப்பீங்க.
சத்தம் தான் இருக்கும்.
வீட்டுல கூட்டி ஒன்பது மணிக்கெல்லாம் போயிடுவீங்க. டிஃபன் அங்கதானா உங்களுக்கு? காலைல டிஃபனு
அங்கதான் இருக்கும்.
ம்
இருப்போம். இங்க டிஃபன் செஞ்சீங்க உக்காந்தீங்க.
அதானே.
கேக்குறேன்,
அங்கெல்லாம் ஒன்பது மணிக்கெல்லாம் இருப்பேன்.
டிஃபனு அங்கதான்.
மூணு மணிக்கெல்லாம் சமைச்சிடுறாங்க.
அப்படியா?
ஆ,
சொல்லிடு காலைல டிஃபன் நீங்க நான் நீங்க எல்லாம் நீங்க எல்லாருக்கும் நாங்க அங்க சாப்பிட்டு
ஏன் நீ சாப்பிட்டு வர மாட்டியா?
அதுக்கு இல்லைம்மா, பேக் வைக்கிறதுக்கு கேட்குறாங்க.
வரோம். நாளைக்கு
என்ன பத்திரம் பண்ணு சாவி கேட்டா நாங்க தர போறோம்.
அப்படி இல்லை சார், நாங்க இப்ப இங்க இருந்து வந்து
மேலே நம்ம ட்ரெஸ்ஸு மாற்றிக்கினே.
மேலேதான் அங்கேதான் வச்சு போங்களா?
அதாம்மா ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு அப்படியே போயிடலாம் வந்து.
நாங்க பசங்க வந்து நாங்க ரெண்டு மணிக்கெல்லாம் மூணு
ஏறுது, பொறுமையா ஏறுது.
நீங்க அதே செய்யணும். வந்து உக்காந்து
பாஞ்சு நிமிஷம் லைவ் முடிச்சுட்டு.
நிம்மதியா கிடக்கும். ஏன்னா பார்த்துட்டே இருக்கிறான்.
ஹாய், யாருமே வரல.
சரி டிவி கூட பார்க்க மாட்டான்.
கூட்டின்னு எங்கேயோ போனாங்க.
ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அது விட்டு பிரேக் வர பிடிச்சி உடச்சி பிரேக்கை
ஆ
இங்கே காஞ்சிபுரம் வந்திருக்கேன்ப்பா.
பிடிச்சி பிரேக் பண்ணி பண்ணி அதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி
எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
தெரியல, எங்க கொஞ்ச நேரம் இங்கதான்
வேணும்னே நம்ம
எங்கள் அக்கா பொண்ணுக்கு
நின்னுதான். அப்புறம் நான் கிளம்பி
நான் இவனுக்கு கம்பேர் மாட்டேன்.
என்கேஜ்மெண்ட்டு, அதை
போறான்னு சொன்னேன்.
எனக்குன்னு வண்டி இருக்குது, நான் ஏன்
முடிச்சுட்டு நாளைக்கு மேரேஜ்.
டிரைவர் அப்போ அவருக்கு தான் மூணாயிரம் பிரேக் போட்டாரு.
Hi hi.
இதுதான் நான் வண்டி வாங்கி தரதில்ல, ஃபோன் வாங்கி தரதில்ல, எதுவுமே கிடையாது. அதுவும் அவனே சம்பாதிச்சு வாங்கி
ஆமாம்ப்பா, இங்கே காஞ்சிபுரம் வந்திருக்கேன், முத்தியால்பேட்டை உள்ள.
அப்பா நீ நல்ல மார்க் எடுத்து மெரிட்ல போ படிக்கிறதுக்கு.
ஆ ஞாபகம் வச்சுங்கிற
அந்த மூன்றரை லட்சம் ரூபாயை நான் வட்டிக்கு
எல்லாம் பேசின்னு இருக்காங்க பாருங்க.
ஞாபகம் வச்சுங்கிறியா மாமா?
காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு அஞ்சு லட்சம் ஆகும்.
வெளியே தான் நின்று பேசின்னு இருக்கேன்.
படிக்கிற வேலை பாரு, அப்புறமா வண்டி வாங்கி உன் வயசுல ஒரே பையன் ஒரு வேலை செய்ய
சிக்னலே இல்லை. ஊர் வீட்டு உள்ள போனால் சிக்னல் இருக்க மாட்டேங்குது.
உனக்கு வேலை செய்ய போறான், எப்படி பேசுறான் பாரு இது.
போறாங்களாம்.
மா நான் என்ன பண்ண
அம்மா வந்து அத்தை சொல்றதை செய்வாங்க, எதுவா இருந்தாலும்.
ஹாய் ஹாய்,
ம் அது
புரியுதா?
சாப்பிட்டாச்சிங்களா?
அவன் நீ நல்லது நினை
என்ன சாப்பிட்டீங்க?
நாங்க ரெண்டு பேரும் படிக்காதனால தான் இந்த மாதிரி ப- பாஞ்சாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு வேலை செஞ்சு கிடக்குறோம். உன் காலத்துலலாம் அதெல்லாம் பத்தவே பத்தாது. உனக்கு எதுவும் கிடையாது. அதனால நீ உன் படிப்பு தான் உனக்கு நாங்க படிப்பை தருவோம். இது வரைக்கும் பன்னெண்டு வருஷமா படிச்சுக்கிற, இப்போ இன்னும் மூணு மூணு வருஷம் படிக்கிறதுக்கும் நாங்க செய்யணும்.
படிக்கணும்.
அப்போ உனக்கு படிப்பை தான் தர முடியும். நீ தான் புத்திசாலித்தனமா வேலை படிச்சு வேலை செஞ்சு உனக்கு தேவையானதெல்லாம் நீ செஞ்சுக்கோ. நாங்க ஒண்ணுமே கேட்கலையா. கட்டி இது ஒட்டக்கலை ஒட்டக்கலை கொடுப்பாங்க. கட்சி கல்யாணம் வந்தா அப்படிங்களா? நீ கூட படிக்காத.
நீ
ஹாய் தேவா.
ஆனா ஒண்ணு காசே இல்லடா, அது கூட தப்புன்ற
ஆமாம்ப்பா, இங்கே காஞ்சிபுரம் வந்திருக்கேன். அக்கா பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட்டு,
வீண் செலவு பண்ண மாட்டான், வாங்கி தின்ன மாட்டான்.
எங்கள் அக்கா பையனுக்கு நிச்சயதார்த்தம் நாளைக்கு.
அப்படியே வச்சு வாங்கி வாங்கி கொடுத்தாலும்
அதை பார்த்துட்டு தான் வரணும் ஊருக்கு. இங்கே வந்திருக்கேன் அக்கா வீட்டுக்கு. இங்கே சிக்னலே வீட்டு உள்ள இல்லை, வெளியே இருந்து பேசிக்கிறேன்.
மா எனக்கு குடுமா இப்ப நீ.
தேவா சுக்கியா, சாப்பிட்டாச்சா? போட்டிருக்கேன் போனியா? எங்கேப்பா இங்கே சிக்னலே கிடைக்கல இருக்க. இந்த அக்கா பையன் வந்தார் இப்போ தான். நாளைக்கு அவருக்கு என்கேஜ்மெண்ட்டு. ம், காஞ்சிபுரம். இங்கே என்னென்ன ஃபேமஸ்ஸு? இது முத்தியால்பேட்டை. இங்கே ஃபுல்லாகவே தறி தான்ப்பா, பட்டுத்தறி. ஆமாம், இந்த ஏரியா ஃபுல்லாக பட்டுத்தறி தான். வெளியே ரோட்லேருந்து பேசிக்கிறேன் உனக்கு.
ஆமாம், ஃபுல்லாக எப்படி இருக்கு பாரு பஜார் ரோடு ஸ்ட்ரீட்டு. ஹாய் சொல்லு தேவா. Okay okay. ஆமாம்ப்பா, ஸ்பெஷல். ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன பண்ணுறது, அக்கா பொண்ணுக்கு நாளைக்கு கல்யாணம். அதுக்கு நீ ரிசப்ஷன் பார்த்துட்டு வந்துட்டேன். இங்கே நாளைக்கு காலைல கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு மதியம் எங்கள் அக்கா பையனுக்கு நிச்சயதார்த்தம். ம், அது முடிச்சுட்டு தான் செய்யார் வரணும். Okay okay bye. நான் டியூட்டி இல்லையா? லீவா? லீவ் அண்ணா. ஆ ஓகே ஓகேப்பா, லீவா? Okay okay. நான் சஞ்சய் கிட்டலாம் பேசுனியா? எங்கள் ஊரில் இருக்காரா, சிவகாசியில் இருக்காரா? அப்படியே. ஆ இங்கே ஸ்பெஷல் தான். நாளைக்கு இன்றைக்கும் ஸ்பெஷல் தான், நாளைக்கும் ஸ்பெஷல் தான். ஏ வீட்டு உள்ள சிக்னலே இல்லைப்பா. என்ன தெரியல, ஜியோவுக்கு இங்கே சிக்னலே கிடைக்கல. அதான் ரோட்லேருந்து பேசிக்கிறேன்.
வீட்டுக்கு
எங்களுக்கு எதுக்கே ரூம் போட்டீங்கன்னா நாங்களும் அங்கேயே இருந்து ரிசீவ் பண்ணிட்டு எதுக்கு போய் படுத்துட்டு இருக்கோம். நீங்க அது தெரிஞ்சிருக்கணும். ஒரு ரெண்டு ரூம் எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா அங்கேயே ஒரு ஒன்பது பசங்க இருக்கு.
அவங்க
Okay okay,
receive பண்ணிட்டோம் வந்துட்டோம்.
வரல வரல ஃபோன் அடிச்சுட்டே இருக்கீங்க.
thank you thank you. என்ன குமாரா கிளம்பிட்டேன்?
இல்ல இல்ல, அதான் அனுப்பிச்சு
ம்.
காலைல வந்துருங்க. வந்துருங்க. வந்துருங்க.
இல்ல, பொண்ணு வீட்டுல இருக்கிறவங்க
அதான்ப்பா சப்பாத்தி, பிரிஞ்சி, ஒயிட் ரைஸு, ஆ மீல்ஸ் தான். நல்லா இருந்துச்சு. இந்த நாளைக்கு மேரேஜ் பார்த்துட்டு காலைல ஆறு ஏழ்ரை முகூர்த்தம். ஆ காஞ்சிபுரத்தில் தான். அதை முடிச்சுட்டு திருப்பி இங்கே வரணும். இங்கே வந்து அக்கா பையன் நிச்சயதார்த்தம் பதினோரு மணிக்கு. அதை முடிச்சுட்டு மதியம் டின்னர் சாப்பிட்டு, ஆமாம், மதியம் லஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும் ஊருக்கு. Okay okay.
Garnier face wash இருக்குல்ல, ஃபேஸ் வாஷ் போட்டு நல்லா.
இது ஒரு அக்கா வீடு. இது ஒரு அக்கா வீடு. இது பக்கத்தில் இருக்கிறது. இப்போ தான் வந்திருக்கேன், இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இது ஒரு அக்கா வீடு. ஆமாம், அவன் காரு பையன்.
குமார் விட்டேன். விட்டுட்டேன்.
ஹாய், சொல்லுப்பா. How are you? Very fine. நல்லா இருக்கேன்ப்பா. காஞ்சிபுரம் வந்திருக்கேன். ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, அதுக்காக வந்தேன். அக்கா பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட்டு, அது முடிச்சுட்டு நாளைக்கு கல்யாணத்தை பார்த்துட்டு இங்கே அக்கா பையனுக்கு நிச்சயதார்த்தம், அதை முடிச்சுட்டு வரணும் Kanchipuram. Hi hi hi. வெளியே தான் இருக்கிறேன். வெளியே இருந்தால் தான் சிக்னலே வருது. வீட்டில் சிக்னலே வரல. எவ்வளோ நேரம்? ரொம்ப நேரமாக signal. My sister total me. Okay ஓகேப்பா ஓகேப்பா. ஏன்பா இங்கே ஃபேமஸ் வந்து பட்டுத்தறிப்பா. பட்டுத்தறி தான். வீட்டுக்கு வீட்டுக்கு பட்டுத்தறி இருக்கும் ஃபுல்லாகவே. காஞ்சிபுரம் பக்கத்தில் முத்தியால்பேட்டை சூப்பராக இருக்கும். எல்லாம் எங்கள் ரிலேஷன் வீடு தான் ஃபுல்லாக. எங்கள் அக்கா பையன் வீடு தான். அது காரு அவங்கள தான். ஆ வெளியே போகுது வண்டி. எல்லாம் படுத்துட்டாங்களா?
ஏன் தெரியலையே.
படுத்தாச்சா?
எத்தனை பேர் வந்தாங்க?
ரெண்டு பேர்.
போலாமா? சாப்பாடு போடணுமா? போடு. சிக்னலே இல்லைப்பா. சரி, பாய்.